புரட்டாசி மாதம் வெள்ளிக்கிழமையொட்டி காஞ்சிபுரம் காமாட்சி அம்பாள் கோவிலில் தங்கத்தேர் உற்சவம். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கத்தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். சக்தி பீட ஸ்தலங்களில் முதன்மையானதாக விளங்கும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் புரட்டாசி மாதம் வெள்ளிக்கிழமையொட்டி தங்கத்தேர் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தங்கத்தேர் உற்சவத்தை ஒட்டி காஞ்சி காமாட்சி அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து பட்டு வஸ்திரங்கள் சாத்தி திருவாபரணங்கள், மல்லிகைப்பூ, சம்பங்கிப்பூ, சாமந்திப்பூ, கண்ணாடி வளையல் மாலைகளை அணிவித்து ரமாவாணி தேவியர்களுடன் சிறப்பு அலங்காரத்தில் தங்க ரதத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் மேளதாளங்கள் முழங்க உபயதாரர்கள் பக்தர்கள் தங்கத்தேரினை வடம் பிடித்து இழுத்துச் செல்ல காஞ்சி காமாட்சி அம்பாள் கோவில் வளாகத்தில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். புரட்டாசி மாதம் வெள்ளிக்கிழமையொட்டி நடைபெற்ற தங்கத்தேர் உற்சவத்தில் உள்ளூர், வெளியூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலம் என பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி கோஷமிட்டு காஞ்சி காமாட்சி அம்பாளை தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டனர்.